12th English new புக்கில் இருக்கக்கூடிய ஒரு சப்ளிமெண்ட்ரி ரீடர் தான் பார்க்க போகிறோம்.
Life of pi. இது யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா யான் மார்டெல். யான் மார்டெல் அப்படிங்கிற ஆத்தர் தான் எழுதியிருக்காரு. எதை பற்றி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
பை பட்டேல் அப்படிங்கிறவர்
வந்து பசிபிக் பெருங்கடலில் கப்பல் வந்து விபத்துக்குள்ளாகும் போது இவர் தனியாக ஒரு புலியோட 227 நாட்கள் வந்து ஒரு அந்த போட்டில் வந்து சர்வைவ் பண்ணியிருக்காரு. ஸோ அதுலேருந்து எப்படி வந்து மீண்டு வராரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஸ்டோரியில் கொடுத்துருக்காங்க.
இந்த ஸ்டோரியில் வரக்கூடிய கேரக்டர்ஸ் நேம்
பை பட்டேல், அவர் வந்து பை அப்படின்னும் சொல்லுவாங்க. புலியோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிச்சர்ட் பார்க்கர். இப்போ இந்த ஸ்டோரி பற்றி பார்க்கலாம். அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கப்பல் வந்து பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடலில் விபத்துக்குள்ளாகுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இங்கே சொல்லியிருக்காங்க. இப்போ இதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதாவது
பசிபிக் பெருங்கடலில் பை பட்டேல் வந்து
தனியாக அனாதையாக அந்த கடலில் வந்து இருக்காரு. அவர் வந்து படகோட துடுப்பை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காரு. அவருக்கு முன்னாடி ஒரு பெரிய புலி வந்து இருக்கு. அந்த கடல்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லா சுறா வந்து சுத்திட்டு இருக்கு. ஒரு புயல் வந்து சீற்றத்தோட பையை நோக்கி வந்துட்டு இருக்கு. பை பிழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் பை எண்ணி பார்த்தாரு அப்படின்னா கண்டிப்பா அவர் வந்து அந்த துடுப்பை பிடிச்சி தொங்கிட்டு இருக்க மாட்டாரு. தன்னை வந்து அந்த புலி சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த கடல்லையே மூழ்கிடலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாரு. தான் சேஃப்டியா இருக்கிறத நினைச்ச அந்த முதல் நிமிடங்கள்ல அவர் அந்த நிமிடங்கள்ல அவர் என்ன நினைச்சாரு அப்படிங்கிறத கூட நினைவு கூற முடியல. எத்தனை நாள் வந்து போயிருக்கு அப்படிங்கிற விஷயம் கூட அவருக்கு வந்து தெரியல. அந்த படகோட துடுப்பு வந்து பிடிச்சிட்டு இருக்காரு. அது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் இதெல்லாம் ஏன் நடந்தது அப்படின்னு. கூடிய எலமெண்ட்ஸ் எல்லாம் அவர் உயிர் வாழ்றதுக்கு உதவுச்சு. அவர் இருந்த லைஃப் போட் வந்து மூழ்கல. அதே மாதிரி அந்த புலி ரிச்சர்ட் பார்க்கரும் பார்வைக்கு அப்பால் இருந்துச்சு. அதே சமயம் அந்த சுறா மீன்கள்லாம் வந்து அந்த படகு சுத்தி வருதே தவிர அவரை வந்து தாக்கல. கடல் அலைகள்லாம் பை மேல அடிச்சதே தவிர நல்லா சத்தத்தோட அந்த கப்பல் வந்து கடல்ல மறையறத நான் பார்த்துட்டே இருந்தேன். விளக்குகள் எல்லாம் அந்த காத்துக்கு வந்து அணைய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த காத்துக்கு வந்து அந்த விளக்குகள் அணைஞ்சிருச்சு. நான் வந்து ஃபேமிலியில யாராவது இருக்காங்களா, இல்லை இன்னொரு போட்ல வந்து யாராவது இருக்காங்களா, அப்படி இல்லை அப்படின்னா வேற ஏதாவது இருக்கா, வேற ஏதாவது எனக்கு நம்பிக்கையை கொடுக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். ஆனா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆனா அங்க பாத்தீங்க அப்படின்னா மழை வந்து வருது. அதுக்கப்புறம் இருட்டா இருக்கிற இந்த சமயத்துல கடல் அலைகள் வந்து வருது. அப்போ கடல்ல மூழ்கின அந்த கப்பலோட அந்த பார்ட்ஸ் அது எல்லாம் வந்து மிதந்துட்டு இருக்கு. இது எல்லாம் தான் அங்க இருந்துச்சு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இருட்டை வந்து வானத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிச்சது. மழையும் பாத்தீங்க அப்படின்னா நின்றுச்சு. ஸோ பையால பாத்தீங்க அப்படின்னா அவர் எந்த பொசிஷன்ல அந்த துடுப்பை பிடிச்சி இருந்தாரோ அந்த பொசிஷன்ல அவர்னால இருக்க முடியல. அவருக்கு ரொம்ப குளிரடிக்க ஆரம்பிக்குது. இது வரைக்கும் அந்த துடுப்பை எப்படி பிடிச்சி தொங்கிட்டு இருந்த மாதிரி கண்டினியூஸா அந்த பொசிஷன்ல நிக்க முடியல. ரொம்ப குளிர்ச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து ஒரே பொசிஷன்ல அவர் நிக்கிறனால அவருடைய கழுத்து வலிக்க ஆரம்பிக்குது. வேற ஏதாவது லைஃப் போட்டை பார்க்கணும் அப்படின்னா அவர் இன்னும் கொஞ்சம் உயரத்துக்கு வந்து போகணும். காலையில பாத்தீங்க அப்படின்னா பையால அசையக்கூட முடியல. அவர் அந்த தார்பாய் மேல படுத்திருந்தார். ஈவன் அவரால் எதுவுமே திங்க் பண்ண கூட முடியல. எதை பத்தியும் யோசிக்க கூட அவருனால முடியல. அதுக்கப்புறம் அவராகவே ஏதாவது யோசிக்க முயற்சி பண்ணாரு. அப்படி அவர் யோசிக்கும் போது எப்படி பாலைவனத்துல வந்து ஒட்டகங்கள்லாம் கூட்டமா கிராஸ் பண்ணும், அந்த மாதிரி சில சிந்தனைகள் வந்து ஒன்னா அவருக்கு வர ஆரம்பிச்சது. அப்போதான் பை வந்து முதல் முறையா சாப்பாட்டை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த 3 நாட்களா ஒரு சொட்டு தண்ணீர் கூட குடிக்கல, ஒரு வாய் கூட சாப்பிடல, ஈவன் ஒரு நிமிஷம் கூட அவரு தூங்கல.
பை வந்து.
பைக்கு வந்து இவ்வளோ வீக்கா இருக்கிற காரணம் தெரிஞ்சதும் அதுவே ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுத்துச்சு. ரிச்சர்ட் பார்க்கர் வந்து இன்னும் அந்த லைஃப் போட்ல தான் இருக்கான். அதாவது ரிச்சர்ட் பார்க்கருங்கிறது அந்த புலியோட பேரு. இன்னும் சொல்ல போனா பைக்கு நேரா, அதாவது பை வந்து லைஃப் போட் அந்த துடுப்புக்கு மேல இருக்காரு அப்படின்னா அதுக்கு நேரா கீழே வந்து புலி வந்து இருக்கு. இதெல்லாம் உண்மைன்னு நம்புறதே பெரிய ஆச்சரியமா இருந்தது. ஆழ்ந்த யோசனைக்கு பிறகு நிறைய விஷயங்களை அவர் அசஸ் பண்ணி பார்த்துட்டு பல கோணங்கள்ல இந்த விஷயத்த பார்த்துட்டு பை வந்து எந்த ஒரு முடிவுக்கு வந்தாரு அப்படின்னா இது வந்து கனவு கிடையாது, இது வந்து முற்றிலும் உண்மை. இந்த விஷயத்த உண்மை அப்படின்னு பையால எப்ப கன்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னா எப்போ அந்த விஷயத்த அவருனால இன்வெஸ்டிகேட் பண்ண முடியுதோ, அது அந்த விஷயத்த அவரால் ஆராய முடியும் அப்படின்னு தோணும் போதுதான் அவரால் இதை வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். 450 பவுண்ட் உள்ள பெங்கால் டைகர் வந்து பாத்தீங்கன்னா 26 அடி நீளமுள்ள அந்த லைஃப் போட்ல எப்படி நான் வந்து நோட்டீஸ் பண்ணாம விட்டேன், இந்த விஷயத்த நான் நோட்டீஸ் பண்ணாம விட்டது ஒரு புதிரா இருக்கு. தனக்கு இன்னும் எனர்ஜி கிடைச்சிருந்தா இதை சால்வ் பண்றதை பத்தி யோசிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த கடற்பயண வரலாற்றிலேயே இவ்வளோ பெரிய ரிச்சர்ட் பார்க்கரை காப்பாத்தி கூட்டிட்டு வர்றது அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கும். ரிச்சர்ட் பார்க்கரோட மூக்கு நுனியில இருந்து அந்த வால் நுனி வரைக்கும் அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு கப்பல் வந்ததுல கப்பலுடைய நீளம் வந்து 3ல 1 பங்கு தான் இருக்கும். அந்த சமயத்துல நீங்க நினைச்சிருந்திருக்கலாம் நான் எல்லா நம்பிக்கையும் இழந்துட்டேன் அப்படின்னு. ஆனா நான் இழந்துட்டேன் தான், அதன் விளைவா நான் வந்து கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்ணேன். ஸ்போர்ட்ஸ்ல எல்லா டைம்லயும் பாக்குறது தான். விளையாடுற சேலஞ்சர் பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நல்லா ஸ்ட்ராங்கா தான் ஆரம்பிப்பாரு.
போக போக அவர் விளையாடும் போது அவருடைய கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து குறைஞ்சிடும். அந்த சாம்பியன் வந்து அந்த ஆட்டத்தையே தன்னோட கைக்குள்ள கொண்டு வந்துருவாரு. ஆனா ஃபைனல் செட் போகும்போது இந்த சேலஞ்சருக்கு, அதாவது இவனை எதிர்த்து விளையாடுறவங்களுக்கு அவருக்கு வந்து இழக்கிறதுக்கு எதுவுமே இருக்காது. அதனால அவர் வந்து ரிலாக்ஸா ரொம்ப கான்ஃபிடென்ட்டோட அவர் விளையாட ஆரம்பிப்பாரு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த சேலஞ்சர் வந்து பயங்கரமா விளையாட ஆரம்பிப்பாரு. பாத்தீங்க அப்படின்னா சாம்பியன் தான் கஷ்டப்பட்டு விளையாடி அந்த கடைசி பாயிண்ட்டை வந்து எடுக்கணும். பைக்கும் பாத்தீங்கன்னா இப்ப அப்படித்தான் இருந்துச்சு.
இந்த ஹைனாவை எதிர்த்து நிற்கிறது அப்படிங்கிறது ஒரு பாசிபிள் இல்லை தான்.
ரிச்சர்ட் பார்க்கரை நினைச்சு பார்க்கும்போது, ரிச்சர்ட் பார்க்கரை கம்பேர் பண்ணும்போது நான் வந்து அந்த கழுத புலியை நினைச்சு வருத்தப்பட தேவையில்லை. தான் கூட ஒரு புலி இருக்கு அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கும்போதே அந்த லைஃப் வந்து முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது நாம ஏன் அதுக்கு போய் ஒரி பண்ணிக்கிட்டு வறண்டு போயிருக்க நம்மளுடைய தொண்டைக்கு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. பை என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, தன்னுடைய தொண்டை வறண்டிருக்கிறத நினைச்சு பார்த்தனாலதான் அன்னைக்கு காலையில அவருடைய லைஃப் வந்து காப்பாற்றப்பட்டது. ஏன்னா அவர் தாகத்தால அப்படி தவிச்சிட்டு இருந்தாரு. இப்போ அவருடைய மைண்ட் ஃபுல்லா தாகம், தண்ணி இதுதான் அவர் மைண்ட் ஃபுல்லா இருந்தனால எதை பத்தியுமே அவர்னால யோசிக்க முடியல. அவருக்கு தாகம் அப்படிங்கிற அந்த வேர்டே வந்து ரொம்ப சால்ட்டியா இருக்க மாதிரி தோணுது. இன்னும் அவர் அந்த தாகத்தை பத்தி நினைக்கும் போது உப்புத்தன்மை அதிகமா இருக்க மாதிரி அவருக்கு தோணுது. தாகத்தை வந்து மூச்சு திணறலோட கம்பேர் பண்றாரு. தாகத்தை விட மூச்சு திணறலை வந்து பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா அது வந்து சில நிமிடங்களுக்கு மட்டும்தான். சில நிமிடங்கள் கழிச்சு நீங்க இறந்துருவீங்க. உங்களுடைய அந்த மூச்சடைப்பு வந்து உங்களை விட்டு போயிடும். அப்புறம் நீங்க அதுல இருந்து விடுதலை ஆயிடுவீங்க அப்படிங்கிறாரு.
ஆனால் தேர்ஸ்டி, தாகம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது.
அது வந்து நம்ம இருக்க வரைக்கும் நம்ம கிட்ட இருந்துட்டே இருக்கும். நீங்க வேணா பாருங்க, இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில அறையப்படும் போது வந்து அந்த மூச்சு திணறல்ல அவர் வந்து இறந்துட்டாரு. அவருக்கு வந்து ஒரு குறையா தாகம் வந்து இருந்துச்சு. தாகம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு கொடுமையானது. மனித உருவெடுத்த கடவுளே அந்த தாகத்தை தான் கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாரு.
கடவுளுக்கே அப்படின்னா சாதாரண மனிதன் எனக்கு வந்து என்ன ஒரு நிலைமை அப்படின்றாரு.
ஸோ தாகத்தை பத்தி பை என்ன சொல்றாரு அப்படின்னா, மனித உருவெடுத்த கடவுளே தாகத்துக்காக தான் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. அவருக்கே அந்த நிலைமை அப்படின்னா சாதாரண மனிதனா இருக்கக்கூடிய என்னோட நிலைமைய வந்து நினைச்சு பாருங்க அப்படின்றாரு. இதுவே பைக்கு வந்து ரொம்ப வெறித்தனமா பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. பையோட வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி அழுகுன மாதிரி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி கொடுமையா
கொடுமையா அவர் அனுபவிச்சதே கிடையாது. அவரோட த்ரோட்ல பாத்தீங்கன்னா ஒரு தாங்க முடியாத ஒரு ப்ரெஷர் வந்து இருக்கு. அதுக்கப்புறம் அவருடைய உடல்ல ரத்தம்லாம் சிரப் மாதிரி ஆகி அங்கங்கே ஃப்ளோ ஆக கஷ்டப்படுது. இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது புலி அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை. அதனால அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, ரிச்சர்ட் பார்க்கரை பற்றின சிந்தனைகள் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நல்ல தண்ணி வந்து எங்க அப்படின்னு தேட ஆரம்பிச்சாரு. அவருக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, அவருடைய மைண்ட்ல கண்டுபிடிக்கிற ராடு இருக்குல்ல, அதுல இருந்து தண்ணி வந்து வருது, அந்த மாதிரியான ஒரு ஃபீல் வருது பைக்கு. பைக்கு பார்த்தீங்கன்னா தான் வந்து ஒரு ஜென்யூனான ஒரு நல்ல ஒரு லைஃப் போட்டில் வந்து நம்ம இருக்கோம். அந்த லைஃப் போட்டில் உயிர் வாழ்றதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சிருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் அவருக்கு ஞாபகத்துக்கு வந்ததும், எந்த கேப்டனாவது சேஃப்டியை என்ஷூர் பண்ணாம இருப்பானா அப்படின்னு நினைக்கிறாரு.
தன்னுடைய க்ரூவோட
பொருட்களை சப்ளை பண்ற வியாபாரி உயிர்களை காப்பாத்துறோன்ற போர்வையில இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா மணி பார்க்கலாம் அப்படின்னு யோசிக்காம இருந்திருப்பாரா? இப்படியெல்லாம் பையன் யோசிச்சுட்டு இருக்கும் போதே ஒரு முடிவுக்கு வருது. என்ன அப்படின்னா, கண்டிப்பா அந்த லைஃப் போட்ல தண்ணி இருக்கு, அந்த லைஃப் போட்ல தண்ணி எங்க இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான். அதனால அந்த இடத்த விட்டு நான் கொஞ்சம் மூவ் பண்ணி அதை வந்து நான் தேட ஆரம்பிக்கணும். அதனால பை வந்து பாத்தீங்கன்னா அந்த போட்ல இருந்து லைட் ஊர்ந்து நகர்ந்து போட்டோட சென்டருக்கு வந்து வராரு. அதுக்கப்புறம் அந்த தார்பாயோட எட்ஜுக்கு வந்து போறாரு. இந்த மாதிரி ஊர்ந்து போறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு பைக்கு. இது எப்படி இருக்கு அப்படின்னா, அது ஒரு எரிமலை மேல ஏறி அந்த எரிமலைக்குள்ள கொதிச்சுட்டு இருக்க அந்த லார்வா மாதிரி லார்வாவை விழும்பி எட்டி பாக்குற மாதிரி அவருக்கு ஃபீல் ஆகுது. ரொம்ப கேர்ஃபுல்லா மெல்லமா தலையை உயர்த்தி வந்து பாக்குறாரு. தான் எதை பார்க்கணுமோ அதை மட்டும்தான் பாக்குறாரு. அதை சுத்தி இருக்கக்கூடிய பொருட்கள் எதையும் அவரு கவனிக்கல. ரிச்சர்ட் பார்க்கரையும் பார்க்கல. பாத்தீங்கன்னா அவர் கண் முன்னாடி தான் இருந்துச்சு. அந்த ஜீப்ரா சாப்பிட்டுட்டு ஜீப்ராக்கு பின்னாடி வந்து இருந்துச்சு. புலி வந்து பாத்தீங்கன்னா இப்போ பைய வந்து பாக்குது. ஆனா பை வந்து அந்த ஹைனாவை பார்த்தெல்லாம் பயப்படல. அந்த ஹைனா பாத்தீங்கன்னா புலிகிட்ட இருந்து ஒரு 10 அடி தூரம் கூட இருக்காது. அவருடைய இதயம் வந்து பதட்டம் அடையல. அது ரிச்சர்ட் பார்க்கர் இருக்கிறது இதுக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறாரு பை. இந்த புலியே இருக்கும்போது அந்த ரெடிகுலஸ் டாக்கு பயப்படுறது அப்படிங்கிறது பெரிய மரமே விழுகும்போது அந்த மர சிப்பு வந்து விழுகிறத பார்த்து பயப்படுறதுக்கு சமம் அப்படிங்கிறாரு. விலங்கை பார்த்து ரொம்பவே கோவப்படுறாரு. இந்த மாதிரி ஒரு அசிங்கமான விலங்கினமே அப்படின்ன மாதிரி முணுமுணுக்கிறாரு. பை வந்து எழுந்து வந்து அந்த குச்சியால ஹைனாவை அடிச்சு அந்த லைஃப் போட்ல இருந்து தூக்கி போடாததுக்கு காரணம் அவருக்கு அந்த மனம் வந்து இல்லாம இல்லை, அவருக்கு தேவையான அந்த ஸ்டிக்கும் ஸ்ட்ரென்த்தும் இல்லாதது தான். ஹைனா ஏன் மூவ் பண்ணாம இருக்கு, ஒருவேளை
அதை விட நம்ம ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்னு அதுக்கு தெரிஞ்சிருச்சா?
அது வந்து அப்படி யோசிக்குதா அப்படின்னு மாதிரிலாம் அவர் யோசிக்கிறாரு. எது எப்படியோ அந்த ஹைனா வந்து நகராம அப்படியே இருந்தது. அந்த ஹைனா வந்து பாத்தீங்கன்னா அந்த லைஃப் போட் மேல தலையை வச்சு அப்படியே பார்த்துட்டு இருக்கு. அந்த ஹைனா ஒளிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்குது.
ஆனால் அப்படி ஒளிஞ்சுக்கிறதுல எந்த ஒரு பயனும் கிடையாது. அதுக்கு என்ன கிடைக்கணுமோ அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதுக்கு கிடைக்க போகுது. புலி வந்து ஹைனாவை அடிச்சு கொன்றும் அப்படிங்கிறது தான் இதில் வந்து மீன் பண்ணுறாங்க. அதாவது விலங்குகளோட வித்தியாசமான பிஹேவியரை எனக்கு உணர்த்துச்சு. இப்போதான் பைக்கு வந்து புரியுது ஏன் அந்த ஹைனா வந்து ஜீப்ராக்கு பின்னாடி இருக்கக்கூடிய குறுகலான இடத்துல வந்து இருக்கு, அந்த ஹைனா வந்து ஜீப்ராவை கொல்றதுக்கு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது அப்படிங்கிறதும் ஏன் அப்படின்னா ஹைனாக்கு வந்து பயம். என்ன பயம் அப்படின்னா தன்னை விட உருவத்துல பெரிய புலியோட சாப்பாட்டை போய் நம்ம தொட்டோம் அப்படின்னா நம்மளை ஏதாவது பண்ணிரும். அப்புறம் அங்கே டெம்பரவரியாக ஒரு அமைதி நிலவுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மிகப்பெரிய மாமிச உண்ணியான புலிக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே அதுக்கு இரைதான். இந்த புலி தான் ஹைனா கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்துது. அப்படி இருந்தாலும் அவர் எதுக்கு ஈக்குவலாக நினைக்கிறாரு அப்படின்னா அவருக்கு அது தப்பிக்கிறதுக்காக ஃப்ரையிங் பேன்ல இருந்து நெருப்புல வந்து குதிச்சா எப்படி இருக்குமோ அப்படி வந்து அவர் கம்பேர் பண்றாரு. இப்போ இந்த ஸ்டோரியோட கண்டினியூவை பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம்.